அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ரயில்வேயின் திட்டங்கள் பற்றித்தான் பார்க்க போகிறோம். வந்தே பாரத் எனும் ரயிலின் அறிமுகம் மூலம் இந்தியாவில் ரயில்வே பற்றிய கணிப்பையே மாற்றி எழுதிய நமது இந்திய ரயில்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும் மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது. அது என்ன, எது எது என்பது பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்றல்ல இரண்டல்ல, பல பல மாற்றங்கள், பல பல புதிய வரவுகள், புதிய திட்டங்கள். முதன்மையாக நிற்பது vandhe barat sleeper என்ற ரயில் என்றால் அதோடு சாதாரண காரனையும் அரவணைத்து அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸும் போட்டி போடுகிறது. உள்ளூர் வாசிகளுக்காக namo barat பாயும் போது இந்தியாவின் உற்பத்தியான புல்லட் ரயிலும் நம்மோடு போட்டியிட வருகிறது. சுற்றுச்சூழல் மாசுபடாமல் பயணிக்க ஹைட்ரஜன் ரயிலும் நான் சளைத்தவன் அல்ல என்ற வகையில் வந்து நிற்கிறது. இந்த திட்டங்கள் பற்றி மட்டுமல்ல, இந்த ரயில்களில் உள்ள சிறப்புகளும் வசதி வாய்ப்புகளை பற்றியும் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். இந்திய ரயில்வேயின் முதல் நோக்கமே எந்த வகை பயணிகள் ஆனாலும் ஒவ்வொருவருக்கும் உலக தரத்துடன் பயணங்கள் உறுதி செய்வதே என்பதுதான். வந்தே பாரத் என்ற அதிவேக ரயில் வந்தாலும் அவை ஸ்லீப்பர்கள் இல்லாதவை என்பதால் பல நீண்ட தூர பாதைகளில் கூட பயண தூரங்கள் குறிப்பிட்ட எல்லையோடு முடித்துக்கொள்ள ஏதுவாகின்றன. இந்த குறையை களைவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் இருநூறுக்கும் மேலான vandhe barat sleeper ட்ரெயின்களை களத்தில் இறக்குவதற்கு இந்திய ரயில்வே திட்டம் தீட்டுகிறது. இந்த புதிய அதி நவீன ரயில்கள் பதினாறு பெட்டிகள் அல்லது கோச்சுகள் கொண்டதாக இருக்கும். அதில் பதினொன்று ஏசி கோச்சுகள் த்ரீ டயர் ஏசியாகவும், நான்கு கோச்சுகள் டூ டயர் ஏசியாகவும், ஒன்று ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி கோச்சாகவும் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். மணிக்கு சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பாய்கின்ற இந்த ரயில்கள் தற்போதைய ராஜதானி ரயில்களை வெல்லும் அளவு வசதியும் வேகமும் கொண்டதாக இருக்கும் என்றும் உறுதிப்படுத்தப்படுகிறது, உறுதியாக சொல்கிறார்கள். இதன் தொழில்நுட்பமும் ஆடம்பரமும் அனைவரையும் அசத்துகின்றன. உடலுக்கும் மனதுக்கும் சுகமான மெத்தைகள், அப்பர் பிரெத்துகளில் ஏறுவதற்கு வசதியாக வடிவமைக்கப்பட்ட புதிய நவீன ஏணிகள், ஒவ்வொரு படுக்கைக்கும் ரீடிங் லைட்டுகள், சார்ஜிங் போர்ட்டுகள், அதானது மடித்து வைக்க வசதி கொண்ட மேசைகள் போன்றவற்றையும் பயணிகள் பாதுகாப்பிற்காக கவச் மோதல்கள் தவிர்க்கின்ற தொழில்நுட்ப வசதியும், சிசிடிவி போன்ற கண்காணிப்பு சாதனங்களும், தானியங்கி கதவுகளும், முழுதும் சீல் செய்யப்பட்ட கேங் வேக்களும், சென்ட்ரலைஸ்டு மானிட்டரிங் தொழில்நுட்பங்கள் போன்றவை இந்த ரயில்களில் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். பயணிகளுக்கு போதுமான அளவு கவரும் வகையிலான இயற்கை ஒளி கிடைக்கும் வண்ணம் வசதிப்படுத்தப்பட்ட ஜிஎஃப்ஆர்பி இன்டீரியர், அதாவது உள் அலங்காரங்கள் செய்யப்பட்ட கோச்சுகளும், கண்ணை கவருகின்ற இரவு நேர மின் விளக்குகள் எல்லாம் இவற்றின் தனி சிறப்புகளும் அலங்காரங்களிலும் ஆடம்பரங்களிலும் அடங்குகின்றன. அதோடு முடியவில்லை, மாடுலர் அடுக்களை யூனிட்டுகள் உண்டு, ஏசி யூனிட்டுகளில் குளிப்பதற்கு சுடுநீர் வசதிகள் உண்டு என்று இதன் வசதியும் வாய்ப்புகளும் கூடிக்கொண்டே போகின்றன. தூய்மைக்காக பயோ வேக்கம் டாய்லெட்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்காக சிறப்பு கழிவறைகளும், குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள் என இந்த ரயில் அசத்தப் போகிறது என்று சொல்கிறார்கள் vandhe barat sleeper. இதை தயாரிப்பது பி எம் எல் மற்றும் இந்தோ ரஷ்யன் ஜாயின்ட் வெஞ்சரான கைனட் ரயில்வே சொல்யூஷன் மற்றும் Integral Railway System Limited and Bharat Heavy Engineering Limited என்ற நிறுவனங்கள் தயாரிக்கின்றன. முதல் புரோட்டோடைப்களில் உள்ள தொழில்நுட்ப குறைபாடுகளை களைந்து டிசம்பர் ஆரம்பங்களில் அறிமுகம் செய்ய திட்டமிடுகிறார் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள். எனவே விரைவில் vandhe barat sleeper train வந்து அசத்தும் என்று எதிர்பார்க்கலாம். இன்னொரு புறம் சாதாரண காரனை அரவணைத்தபடி நான் ஏசியில் கட்டணமும் குறைத்து பயணம் உயர் தரத்துடன் அனுபவிக்க அமிர்த் பாரத் ரயிலை ஐசிஎஃப் இருபத்தி நாலு பெட்டிகள் அல்லது கோச்சுகளுடன் உருவாக்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் இறுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமிர்த் பாரத்தின் அடுத்த பதிப்பான டூ பாயிண்ட் ஜீரோ ரயில்கள் ஐசிஎஃப் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதன் சிறப்புகளில் மிக முக்கியமானது வேகத்திற்காக புதிய தொழில்நுட்பமான புஷ்புல் பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அதானது ஒன்று இழுக்கும், இன்னொன்று தள்ளும். நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பாய்கின்ற இந்த ரயிலுக்கு உலக தரத்திலான சஸ்பென்ஷன் மற்றும் பிரேக்கிங் சிஸ்டங்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அமர் பாரத்தின் டூ பாயிண்ட் ஜீரோ இல் ஏற்படுத்த உள்ள புதிய மாற்றங்கள் மடித்து வைக்கும் உணவு மேசைகள், தரம் உயர்த்தப்பட்ட மெத்தைகள், பெர்த்துகள், மொபைல் ஹோல்டர்கள் என அதிநவீன லைட்டிங் சிஸ்டங்களுடன் கலக்க வருகிறது அமர் பாரத்தின் two point zero.
ये है भारत की नई अमृत भारत ट्रेन, जो R C F Kapurthala से निकलकर।
தீப்பிடிப்புகளை தடுப்பதற்காக கழிவறைகளிலும் எலக்ட்ரிக் பகுதிகளிலும் ஃபயர் சப்பர்ஷன் கருவிகளும் நவீன பயணிகள் அறிவிப்பு கருவிகளும் எச்சரிக்கை அலாரங்களும் தகவல் தொடர்பு கருவிகள் உட்பட்ட பல வகைகளும் இதில் வசதி செய்யப்பட்டிருக்கும். பயணிகளுக்கு வசதியாக யூஎஸ்பி மற்றும் ஏ அண்ட் சி போர்ட்டுகளும் இதில் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். அமர் பாரத்தின் அடுத்த ஜெனரேஷனான அதாவது த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் ஏசி கோச்சுகளும் சேர்க்கப்படும் என்றும் இதன் மூலம் சாதாரண மக்களுக்கு இது மிக சாதகமாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் முதல் புரோட்டோடைப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு முன்னர் அறிமுகப்படுத்த திட்டமிடுகிறது ரயில்வே துறை. சாதாரணக்காரர்களுக்கு ஏசி பயணம் என்பது கனவல்ல, அது நடைமுறை சாத்தியமானது, சாதாரணமானது என்பதை நிரூபிக்கும் என்று சொல்கிறார்கள் இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ. ஆக குறைந்த கட்டணத்தில் ஏசி வசதி சாதாரணக்காரனுக்கு அளிப்பதுதான் அமர் பாரத் த்ரீ பாயிண்ட் ஜீரோவின் நோக்கமாகவும் சொல்லப்படுகிறது. ரீஜனல் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம் என்ற நகரங்களுக்கிடையேயான அதி விரைவு ரயில்தான் namo barat. இது இரு நகரங்களுக்கிடையே அதி விரைவாக பயணிக்க சென்று சேர உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுகின்ற இந்த ரயில்கள் நெரிசல் கூடிய நகரங்களில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார்கள். அதாவது நகரங்களில் மட்டுமே கூடாமல் புற நகரங்களிலிருந்து கிளம்பி வந்து வேலை பார்த்து திரும்புவதற்கு ஏதுவாக இது அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. அகலமான சீல் செய்யப்பட்ட கேங்வேக்கள், முழுதும் குளிரூட்டப்பட்ட பெட்டிகள் அல்லது கோச்சுகள், ஆட்டோமேட்டிக் தானியங்கி கதவுகள், பெஞ்ச் குஷன் சீட்டுகள், சிசிடிவி டாக் பேங்க் யூனிட்டுகள், வேக்கம் பயோ டாய்லெட்டுகள் என பல வகை இவற்றில் உண்டு. கட்டணமும் கைக்கு எட்டுவதாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஆதலால் இதன் சிறப்புகள் மிக பிரமிப்பாக பார்க்கிறார்கள். ரைபரேலியில் உள்ள ஆர்பிஎஃப் ஐம்பது namo barat ரயில்களை உருவாக்கும் முயற்சியில் தீவிரமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதோடு முடியவில்லை. இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால் தொலைநோக்குடன் உருவாக்கப்படும் மற்ற இரண்டு திட்டங்களில் முதன்மையானது என்று சொல்லப்படுவது bullet train. அதுவும் உள்நாட்டு தயாரிப்பான bullet train. மும்பை அகமதாபாத் பாதையில் ஜப்பானுடன் இணைந்து செயல்படுத்துகின்ற திட்டத்தை தவிர பிஎம்எல், ஐசிஎஃப், என்ஹெச்எஸ்ஆர்சிஎல் என்ற நிறுவனங்களுடன் இணைந்து இந்தியா ஒரு உள்நாட்டு தயாரிப்பாக இந்திய உள்நாட்டு bullet train திட்டத்தை செயல்படுத்துகிறது. இது இந்தியாவில் நிலவும் காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்றவாறு டிராபிக்கல் காலநிலைக்கு தகுந்தபடி முழுக்க குளிரூட்டப்பட்ட பெட்டிகள், தூள்களை அகற்றி நிறுத்தும்படியான தொழில்நுட்பம் என பல சிறப்புகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அறிமுகம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதோடு நின்றதா? இல்லை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பயணம் என்ற நிலையில் இந்தியா அதன் முதல் ஹைட்ரஜன் ஃபியூயல் செல் என்ற ரயிலை உருவாக்கி இருக்கிறது. அதானது ஹைட்ரஜனில் இயங்குகின்ற ரயில். ஹரியானாவின் ஜிந்த் சோனிபத் ரயில் தண்டவாளங்களில் விரைவில் அதன் சோதனை ஓட்டம் ஆரம்பமாகும் என்றபடி திட்டமிட்டிருக்கிறது இந்திய ரயில்வே. நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பாய்கின்ற இந்த ரயில்கள் டீசல் போன்ற கனிம எரிபொருள்களையும் அதன் பயன்பாட்டையும் தவிர்க்கும் பொருட்டும் கார்பன் உருவாக்கத்தை இல்லாமை செய்வதும் இதன் நோக்கமாக இந்த ரயிலை அறிமுகம் செய்யப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இப்படி இந்தியாவின் திட்டங்கள் கொத்தாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவை ஆக்கிரமிக்க இருக்கின்றன. இவையெல்லாம் வெறும் நவீனப்படுத்தலும் ஆடம்பரமாக்கலும் சொகுசாக்கல்களும் வசதிப்படுத்தல்களும் அலங்காரமாக்குதல்களும் காஸ்ட்லியாக மாற்றுவதும் விலை உயர்வாக எட்டா உயரத்தில் கொண்டு செல்வதும் அல்ல இதன் நோக்கம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான, சமூக வளர்ச்சிக்கான முதல் அடியாகத்தான் இதை கருத வேண்டும். உயர் தரத்துடன் வேகமாக பாயும் ரயில்கள் களைப்பற்ற பயணத்தையும் பயண நேரத்தையும் குறைக்கிறது. இது வியாபாரம் சார்ந்த, தொழில் சார்ந்த பயணங்களிலெல்லாம் சாதாரண காரணங்கள் உட்பட பயணங்களில் கால விரயங்களை தவிர்க்கிறது, தாமதங்களை தவிர்க்கிறது. துரிதமாக குறித்த நேரத்தில் தேவையான இடங்களை அடைந்து தங்கள் பணிகளை சோர்வில்லாமல் உற்சாகமாக செய்வதற்கும் இது இயலும். குறித்த நேரத்தில் செல்லவும் இயலும் என்பதால் வாக்குகளையும் காலதாமதமற்ற வியாபாரங்களையும் செய்ய இயலும் என்றும் சொல்கிறார்கள். அப்படி செயலாற்ற முடியும் என்றும் அடித்து கூறுகிறார்கள். இவை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ரயில்கள் குறித்த நேரத்தில் குறித்த இடத்தில் சென்று சேரும்போது வியாபாரம், ஏற்றுமதி போன்ற வகைகளிலும் அதன் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இது பிரதிபலிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் உள்நாட்டில் ரயில்கள், ரயில் பெட்டிகள் உற்பத்தி செய்யும் போது மேக் இன் இந்தியா போன்ற திட்டங்களில் வலுப்பெறுகிறது என்று கூறுகிறார்கள். கூடவே வேலை ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி திறமைசாலிகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்பையும் அளிப்பதுடன் பொருளாதார வளர்ச்சிக்கும் வழிவகுக்கிறது என்று கூறுகிறார்கள். இந்த ஆடம்பரங்கள் சாதாரணக்காரனுக்கு எந்த வகையில் பயன்பெறப் போகிறது என்று விமர்சகர்கள் கேள்விகள் எழுப்புவதுண்டு.
அப்போது அவர்களுக்கு பதில் கூறுவதற்காக அமிர்த் பாரத் ரயில் சாதாரணக்காரனின் தோள்மேல் கைபோட்டு வந்து பேசும் என்று சொல்கிறார்கள். அனைத்து நில பயணிகளின் பயணங்களின் தரத்தை மேம்படுத்தி இருக்கிறோம் என்பதை இந்த திட்டங்கள் உறுதி செய்கிறது. இந்திய ரயில்வேயின் அக்கறையும் புரிகிறது.
ये है भारत की नई अमृत भारत ट्रेन, जो आर सी एफ कला से निकलकर।
எல்லாவற்றுக்கும் மேலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் ரயில்வேயின் இந்த கூட்டு திட்டங்கள் ரயில் பயணிகளின் பயணத்தரத்தை திருப்பி போடும், புதிய அனுபவங்களை அவர்களுக்கு தரக்கூடும். வந்தே பாரத்தும் வந்தே பாரத் ஸ்லீப்பரும் ஹைட்ரஜன் ரயில்களும் புல்லட் ரயில்களும் இந்தியாவின் போக்குவரத்து வரலாற்றின் அடையாளங்களாக மாறும். உலக தரத்திலான பயணத்தையும் நம் இந்திய மக்களுக்கும் அளிக்க வேண்டும் என்ற ஆட்சியாளர்களின் உறுதியான நிலைப்பாடுதான் இதை சாத்தியப்படுத்துகிறது என்று கூறும் விமர்சகர்களும் இருக்கிறார்கள். அது நன்கு தெளிவாகிறது இந்த திட்டங்களின் மூலம். போக்குவரத்து துறையில் ஏற்படும் இந்த மாற்றங்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு சிறந்த உந்து சக்தியாக மாறும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.